அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோரணக்ஷ்மி பேசுற இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின உடனே வக்ரமும் ஆவர் பக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிர ராசிக்கும் பன்னிர பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்துலேயும் இருக்கும் போது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பார்னு வாங்க பிரச்சனையை கொடுக்கறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்கை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா ப பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும் பத்தாம் பார்வையிலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தான பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு அவர் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி படங்களில் பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த சனி வகர பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான நம் பலன்களை அழிக்கும் அப்படின்னு வந்து நம்ம அருமையாக காணலாம் ராசிக்கு சனியானவர் ஐந்து ஆறு குடையவர் ஆறாம் இடத்திலிருந்து ஆகிறார் ச கண்ணியை பொறுத்தவரைக்கும் நன்மைகள் செய்யக்கூடியவர் ஏன்னா அவர் வந்து பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கிறார் இந்த காலகட்டம் வந்து ஆறாம் இடத்தை வந்து நம்ம ருணரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானம்னு சொல்லலாம் அக்ரம் வந்து இயல்பான நிலையில் இருந்து ஒரு மாறுபட்ட தன்மை இது வரைக்கும் ஆறாம் இடம் என்பது நம்ம தொழிலை குறிக்கும் ஒருத்தர்கிட்ட அடிமையாக வேலை செய்கிறவங்களுக்கும் படித்த படிப்புக்கேற்ற வேலையெல்லாம் இல்லைன்னு கவலைப்பட்டவங்க வேலையில் வந்து ஒரு தடை வேலையில் வந்து எனக்கு ஒரு ப்ரெஷர் அழுத்தம் வேலை வந்து எனக்கு வந்து போயிடுமா அப்படின்னு நான் ரொம்ப கோலப்பட்டு கொண்டிருக்கேன் அப்படின்னு வேலை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து இந்த காலகட்டம் தீர்த்து கொள்வீர்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலையெல்லாம் இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை உழந்துகிட்டு இருந்தோம் இந்த பிரச்சனைகளுக்கெலாம் எப்போ தீர்வு கிடைக்குமோ அப்படின்றவங்க தான் இப்போ சிறப்பான தீர்வுகள் கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த நாலரை மாத காலங்கள் அதற்கான ப்ராசஸ்லாம் கொஞ்சம் வேகமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் எந்த இன்ட்ரூ அட்டன் பண்ணாலும் அது ஆன்லைன்லேயாவது நேரடியாக செஞ்சால் இது பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய சவால்களை எல்லாம் சந்தித்து அதில் வெற்றியை காணக்கூடிய நேரம் சொல்லலாம் ஆறாம் தான் ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒத்தை கொத்தையாக என்னுடைய திறமையால் நான் வென்ற இடம் அப்படின்னு இதை வந்து அழகாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம் கண்ணிக்கு இது வந்து ரொம்ப அருமையான நேரம் இது வரைக்கும் வந்து எதுலேயும் என்னால் வந்து ச சரியாக வந்து ஒரு வின் பண்ண முடியலன்றவங்களுக்குலாம் இது வெற்றியை தரக்கூடாது இடம் சொல்லலாம் ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் இரண்டாவது புள்ளி அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நிறைய ஒரு பெரிய பிரச்சனை பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை ஒரு வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கலைந்து விடுவீங்க அதே போல் தொழில் செய்கிற இடங்களில் வந்து உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது உங்களை போட்டு கொடுத்தாங்க உங்களுக்கு பெட்டிஷன் போட்டாங்க மொட்டை பெடிட்டிஷன் போட்டாங்க அப்படின்றதெல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கு வந்து தொழில் செய்கிற இடங்களில் ஒரு சுமூகமான சூழல் உருவாகுது இது வரைக்கும் கொடுத்து வச்சுருந்த பணம் நம்ம கிடைக்குமா அப்படின்னாக்கா இருக்கிற பணம் வந்து இந்த கா காலகட்டம் வந்து நிலுவையில் நம்ம கைக்கு வருவது நிலுவையில் இருந்த பணம் வருவது எதிர்பாராத தன வருவாய் அதிர்ஷ்டம் தான் நமக்கு இந்த காலகட்டம் உருவாகுது தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவது இந்த காலகட்டம் ஒரு ஒரு நம்ம முதலீடு போட்டு எனக்கு லாபமே இல்லைன்னு கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்களுக்குலாம் இப்போ வந்து ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பது ஒரு மூத்த சகோதரத்தின் வழி வந்து ஒரு உதவி கிடைப்பது ஒரு வெளி உலகத்தில் வந்து நமக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம்லாம் இந்த காலகட்டம் கிடைக்குது கோயில் திருப்பணிகளை செய்வது கோயில் கும்பாபிஷேகம் செய்வது நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள் செல்வது குலதெய்வ கோயிலை வந்து புனரமைப்பது ஒரு பதவி வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கலாம் ஒரு நியமன பதவியால் இந்த காலகட்டம் வந்து உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் குழந்தை பாக்கியம் இதுவரைக்கும் வந்து தரப்பட்டு தான் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதற்கான வைத்தியங்கள் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு மருத்துவலாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கிடைக்குது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எண்ணங்கள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுது அப்படின்றத வந்து சொல்லலாம் உங்களுடைய வாழ்க்கையில் படி ஒரு ஒரு நிலை வந்து உங்கள் பொருளாதாரத்தில் உயர்வது உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய வியூகங்கள் இதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க ஏற்கனவே வந்து போட்ட உழைப்புக்கு சரியாக பயன் கிடைக்கலன்றவங்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப அருமையாகவே கொடுக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் என்ன வந்தாலும் நல்னதோ கெட்டதோ எந்த பிரச்சனையும் அழகாக கையாண்டு நேர்த்தியாக கையாண்டு திறமையாக கையாண்டு உங்களை நீங்களே செதுக்கி கொண்டு வாழ்வில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு மற்றவருக்கு சமுதாயத்தில் நிறைய தண்ணாம் கருதாமல் பொழுது அரசியல்வாதிகளுக்காக இந்த காலகட்டம் வந்து நல்ல புகழ் ஏற்படும் நிறைய அன்னதானம் பண்ணுங்கள் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தருவாங்க கர்மா வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உடல்நிலையில் வந்து ஒரு குறைபாடு ரொம்ப நாளமாக வந்து எனக்கு ஒரு நீண்ட நோய்க்காக ஒரு மருத்துவம் இருக்கேன் எனக்கு உடல்நிலை வந்து பூர்ணமாக குணமடையலைன்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் இந்த மருத்துவலாம் உங்களுக்கு கை கொடுத்து ரொம்ப சிறப்பாக குணமடைவது உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகள் ஏற்கனவே தீர்வது எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து உங்கள் இருந்து விலகி போயிடுவது இல்லை நீங்கள் அங்கேருந்து வந்து விலகி வந்துடுவீங்க திருமணத்தில் இதுவரைக்கும் ஒரு தடையிலாக இருந்தது அப்படின்னா அந்த திருமண தடைகள்லாம் நீங்கும் அந்த திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக முடியும் இதே போல் ஒரு காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காதல் வந்து நல்லபடியாக கை கூடும் அப்படின்ட்டு சம்மதம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்கலாம் அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சிலருக்குலாம் நீங்கும் நல்ல சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது நல்ல பொருளாதார வருவாய் செலவுகள் இருக்கோ செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அது வந்து ஒரு நல்ல ஒரு சுப செலவீனமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ஒரு இடம் வாங்குவது இந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு இடத்த விற்கிறதுக்கு நல்ல நேரம் இடத்தை வாங்குவதற்கு வண்டி வாகனங்களை வந்து மாற்றிக்கொள்வீங்க இந்த காலகட்டம் வந்து கலச கொடுத்து புதுசாக மாற்றுறது சொத்து ஒரு சொத்து இருந்தால் இன்னொரு சொத்து வாங்குவது விற்க முடியாத இடத்த விற்கிறது வாங்க முடியாத இடத்தை இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நடக்கும் இது வரைக்கும் நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள் வழிகள் இதுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல தீர்வாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் பாக்கியங்கள் அனைத்தையும் வந்து நீங்கள் பெறப்போகிறீங்க இது வரைக்கும் அந்த மனக்குழப்பம் அந்த சூழல்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக இன்னும் வந்து ஊக்கமாக தைரியமாக சிறப்பாக செயல்படுவீங்க உங்கள் லட்சியத்தை நோக்கி போராடி வெற்றி அடையக்கூடிய அந்த மனோதைரியமும் தேகபலமும் மனோபலமும் இந்த காலகட்டம் வந்து அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பீங்க வெளிநாட்டு கல்வி அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது போல் குழந்தைகள் நல்லா சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது குழந்தை பாக்கியம் கிடைக்குது ஒரு நல்ல ஒரு காலேஜ் கிடைக்குது இது வரைக்கும் வந்து படித்த மாணவர்களுக்கெல்லாம் படிப்புக்கேற்ற ஒரு நல்ல காலேஜ் கிடைக்குது அதுக்காக நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வது வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்வது அனைத்து விதமான நன்மைகளும் வந்து இந்த நாலரை மாதங்களில் உங்களுக்கு எதெதெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ எந்த காரியங்கள்லாம் நடக்கணும்னு நீங்கள் எண்ணி இருந்தீங்களோ அந்த எண்ணங்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக பூர்த்தியாகும் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து இரையாற்றல் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் கை கொடுத்து உங்களை வழி கூட்டிகிட்டு போவாங்க உங்களுக்கு நல்வழி காட்ட ஒரு குரு ஒரு பெரியவருடைய துணையும் ஆலோசனையும் இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தூக்கம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம் ஒரு தூக்கமே இல்லாமல் நாங்கள் வந்து போராடி இருந்தோம் நேரத்துக்கு சாப்பிட முடியல மனக்கவலைகளே எங்களை அதிகமாக அரித்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் வைக்கலாம் இந்த வக்ர சனி உங்களுக்கு வளமான வாழ்வை தரவிருக்கிறார் ஐந்து கூறியவர் என்றாலும் ஆறு கூறியவரும் அவராக இருந்து வக்ரம் அடைவதால் அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானமாக செய்து உங்களுடைய லட்சியங்களையும் உங்களுடைய சவால்களையும் சிறப்பாக எதிர்கொண்டு நீங்கள் வாழ் வெற்றி உதவி புரிய வந்திருக்கிறார் அந்நேர் ராசி லக்கணக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கோளறு பதிகம் வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவது அதே போல் நம்ம வந்து குருவுடைய வழிபாடு செய்வது நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து திருப்பரங்குன்றம் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன் தரும் இல்லை ஆறுபடி தரங்களுக்கும் போகும்னா தாராளமாக போங்க அதே போல் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு ஏழை எளியவருக்கு ஊனமுற்றவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அன்னதானம் மட்டுமன்றி மருத்துவ உதவி அதே போல் இந்த காலகட்டம் வந்து அவங்க தேவையான ஒரு ஆடை இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது சனி பகவான் ரொம்ப பிரீத்தி ஆகிடுவார் அப்படின்னு சொல்லலாம் எளியவருக்கு ஏழைக்கு கஷ்டப்படும் போது நேர்மையான வழியில் பொழுது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை காணலாம் உங்கள் முயற்சிகள் யாவும் கை கொடுக்கும் நீங்கள் என்னென்ன வந்து நீங்கள் இதுவரைக்கும் போட்டிருந்து அந்த முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகாமல் இருந்தோ அந்த போட்ட பழைய செயல்பாடுகள்லாம் இப்போது புத்துயிர் பெற்று உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு வாழ்வில் திடீர் திருப்பங்களையும் சிறப்பான மாற்றங்களையும் தர வந்திருக்குது இந்த வக்ர பயிற்சி உங்களை வளமாக வாழ வைப்பதற்கு இந்த பலனெல்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும் சனி வக்ரமாக இருக்குது அப்படின்பொழுது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும் இது வரைக்கும் நடக்காத உள்ள பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனி வக்கரமாக இல்லை சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார் ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும் சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது பெரியவங்கள முதல்ல மதிக்கணும் வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும் தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது சனி சிறப்பாக இருக்குது சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும் அவங்கக்கிட்ட ப்ளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இடத்துல விட்டுறோம் இல்லையா வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம் அந்த மாதிரி செய்யவே கூடாது ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும் வற்றாத செல்வம் இருக்கணும் செல்வ வளமே இருக்கணும் அந்த காலத்தெல்லாம் பாருங்கள் தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும் எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார் என் தா பாட்டி இருந்தாங்க தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜெமீன் மாதிரி அந்த இருந்து விவசாயத்திலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்குறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார் அதே போல் ஒரு வாசகமே இருக்குது பழுத்தோ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும்பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும் கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடவரே அவர் தான் பத்துன்ற கர்மாஸ்தானமே இதுதான் அவள் லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான் அதனால் இந்த காலகட்டங்களில் தனி வகர பயிற்சி கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்ச வழிபாடு அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும் நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் அன்னதானம் பண்ணுங்கள் அதே போல் ஆடை தானம் அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க ஆதரவற்ற இருக்கவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகனோ அவங்களுக்குலாம் உதவி பண்ணுங்கள் அவங்களுக்குலாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மகன் தோன்றுவார் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடையா மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும் கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்கள் கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே என்ன வாங்கி கொடுங்க சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது சிவாலயம் வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது சிவன் வந்து ஆசுதோஷி சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சிவன் வந்து ஆசுதோஷி அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவன் மகேஸ்வரா என்னை காப்பாற்று உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவன் அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன் அதே போல் வெண்ணை போன்று இலகிய மனது அதனால் தான் அவர் வரணா கொடு வரங்களை கொடுத்துறாரு அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடறாங்க அவங்களுடைய வலிமையார் அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார் இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர் அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவன்கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான் அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம் வருஷத்தில் அறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம் ரொம்ப சிறப்பான பண்டை அடையலாம் பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் பிறந்த கிழமை வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் செவ்வாய் போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும் அதனால் இந்த சனி வக்ர பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் அதனால் இல்லாதவருக்கு இல்லாதவருக்கு உதவி செய்வதன் பெரியவர்களை வணங்குவதன் மூலமும் சூரிய சந்திரனான ஒளியர்களை வணங்குவதன் மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லும் அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன் அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் கடமைகளை போது ஏதிர சனி ஒருத்தருக்கு வந்தட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும் நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும் தாய் தந்தைக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறாங்கன்னா அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ் வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம் வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான் இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும் அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது ஒரு பெட்ஷீட்டு அவங்களுக்கு ஒரு கொடை எல்லாம் என்ன வேணுமோ வாங்கித்தார்கள் இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் தயிர் கலந்து சாதம் வைக்கலாம் அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப பசை வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே காகத்துக்கும் வாயில ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவெல்லாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோக நாட்கள் குறித்து தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்கையிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோமலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்